ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் குழுமத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் ஜெர்மன் துணை தூதர் மைக்கேலா குச்லர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்ட படூரில் இயங்கி வரும் ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் குழுமத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ஆனந்த் ஜேக்கப் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக ஆயர் டாக்டர் கிரிகோரியோஸ் மார் ஸ்டீபனோஸ், ஜெர்மன் நாட்டின் துணை தூதர் மைக்கேலோ குச்லர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான பாதிரியாரின் தொடக்க பிரார்த்தனையோடு விழா துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேரல் பாடல்களும் பாரம்பரியமான இசை பாடல்களும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் விழாவினை தொடர்ந்து சென்னை அருகே உள்ள பல்வேறு பள்ளிகளில் கிறிஸ்துமஸ் குறித்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரையிலான காசோலையினை சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்கி மாணவ மாணவியர்களை ஊக்குவித்தனர். விழாவில் ஹிந்துஸ்தான் கல்விக் குழும அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், பள்ளி ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவியர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.